இப்போ கேளுங்க, இந்த அவிசுவாச கும்பல் வந்து அக்ரி பண்ணல, ஆனால் ஒரு ஆள் அக்ரி பண்ணால் போதும். பாருங்க, என்ன தெரியுமா சொல்கிறேன் கேளுங்க. ஐயோ, நான் சொல்கிறதா நம்பவே மாட்டேங்கிறீங்களா? நீங்கள் தான் டிசைடிங் ஃபேக்டர். நீங்கள் தான் தீர்மானிக்கணும் மழை பெய்யணுமா பெய்யக்கூடாதான்னு. நீங்கள் பேசும்பொழுது நம்பணும், நீங்கள் அதை சொல்லும்பொழுது நம்பணும், சரியா? அப்போ நீங்கள் சொல்லும்பொழுது பாருங்க, இப்போ வீட்டில் சொல்கிறீங்க இந்த மாதிரி நான் நம்புகிறேன், இப்படி ஒரு காரியம் ஆண்டு நமக்காக செய்வார். அதில் ஒரு கோஷ்டி எப்படியோ நடந்துடும், முடிஞ்சா? இன்னொரு கூட்டம் ஆமாம் நடக்கும் ஜோஷுவா நடக்கும் அப்படின்னு. இப்போ கேளுங்க, இந்த அவிசுவாச கும்பல் வந்து அக்ரி பண்ணல, ஆனால் ஒரு ஆள் அக்ரி பண்ணால் போதும். 10 பேரில் ஒரு ஆள் அக்ரி பண்ணால் கூட அது நடந்துடும். ஏன்னா நமக்கு வேண்டியது என்ன? 2 பேர் அக்ரி பண்ணும், 2 பேர் அக்ரி பண்ணும், புரியுதா? அதே மாதிரி தான் இப்போ நான் ஒரு காரியம் சொல்கிறேன், என் வீட்டில் என் மனைவி சொல்லுவாங்க, அப்பா சொன்னது சரி, ஓகே ஓகே, எப்படியும் ஆமாம் அப்படின்னா, அப்போ டக்குன்னு பிரச்சனை வந்துட்டு பா நடக்கும்பா அப்படின்னு சொன்னால் அந்த 2 பேர் அக்ரிமெண்ட்டில் நடக்கும். இல்லை சில நாள் பிரச்சனை வந்து சொல்லுவா, இல்லைப்பா விட்டுருங்க, அம்மா அப்படி சொன்னால் பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, நம்ம நம்புவோம்ப்பா அப்படின்னா அது நடக்கும். புரியுதா என்ன சொல்கிறேன்னு? இதான் உதாரணம் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு காரியம் இப்போ உங்கள் வீட்லேயும் அந்த மாதிரி நடக்கும். நீங்கள் திடீர்னு சொல்லி பாருங்களேன், இந்த மாத கடைசியில் நான் என்ன செய்ய போகிறேன், சம்பளத்தை எடுத்து 500 ரூபாய் ஒதுக்கி உங்களுக்கெல்லாம் நான் என்ன செய்ய போகிறேன், நல்லா ஷாப்பிங் கூப்பிட்டு போக போகிறேன். எப்படியும் இன்னொரு கதை. ஏன்னா இதுக்கு முன்னுக்கு நிறையா கதை கேட்டோம் பாருங்க, நடக்கலை. அப்போ இந்த தடவை சொல்லும்போது என்னது, எப்படியும் இது இன்னொரு சாப்டர்.
புரியுதா? ஸ்டெலிஸ் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்க போல. எப்போ பார்த்தாலும் பிள்ளைங்கள்ட்ட ஓகே நீங்கள் நல்லா இருந்தீங்க, ஒழுங்காக வீட்டில் உதவி செஞ்சுருந்தீங்கன்னா ஓகே நம்ம இங்கே போகிறோம். ஆனால் அந்த வீக்கெண்டில் அவங்க அதை செய்ய மாட்டாங்க. அம்மா நீங்கள் போய் சொல்கிறீங்க இந்தம்மா, இனிமேல் நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு. ஓகே பரவாயில்ல, அவங்களுக்கு டைம் கொடுங்க. அவங்க விசுவாசத்தை பயிற்சி செய்கிறாங்க. சில நாள் அது வந்து பாதிப்பு நமக்கு என்னது அப்போ நடக்காது, ஆனால் நடக்கும். அது நடக்கும்போது தொடர்ந்து நடக்கும். அதான் ஒன்று பியூட்டி. Amen.